ஹிஸ்புல்லாக்கள் மேல இஸ்ரேல் முழுநீள யுத்தத்தை தொடருமாக இருந்தால் ஈரான் நேரடியாக களத்தில் உள்ளுழையும், ஈரான் நேரடியாக இஸ்ரேலை தாக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை அப்படிங்கிறத ஈரான் மூன்றாம் தரப்பூடாக இஸ்ரேலுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஹன்சலா அப்படிங்கிற ஈரானினுடைய ஹேக்கர் ஸ்டெச்சி பிராவ்மேன் அப்படிங்கிற காசா மேல நடாத்தப்படுற தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையாக ஈரானும் கத்தாரும் சேர்ந்து எச்சரிச்சிருக்காங்க. இப்ப இந்த உலகத்துல ரெண்டு யூத நாடு இருக்கு, ஒன்று இஸ்ரேல், இன்னொன்று யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். எல்லாரும் சொல்றதான், அதை அவனால் திருப்பியும் ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. முழு உலகமும் பார்த்து கொண்டிருக்கு, எல்லா நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோமாலியாவுக்குள் ஒரு நாட்டை எப்படி உருவாக்கலாம், அந்த இறையாண்மை மேல கை வைக்கிறதுக்கு இஸ்ரேல் யாரு அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலை பார்த்து கடும் காட்டமா சவுதி அரேபியா தீர்க்கமான ஒரு முடிவை துருக்கியர்களும் ஈரானியர்களும் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய பிராந்தியத்துல செய்யற எந்த நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். சோமாலிலாந்து இஸ்ரேல் வந்து ஒரு புது நாடாக நேற்று அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். இஸ்ரேலே ஒரு நாடு இல்ல, இஸ்ரேல் எப்படி இன்னொரு நாட்டை அங்கீகரிக்கலாம் அப்படிங்கிற கேள்விகள் உலகம் எல்லாம் இருந்து கொண்டிருந்துச்சு. இது சும்மா ஒரு பைத்தியாரத்தனம் அப்படிங்கிற போலையும் உலகத்துல நிறைய நாடுகள் பேசி கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில நிறைய இஸ்லாமிய நாடுகள் இதை எதிர்த்திருக்காங்க. ஆனா United Arab Emirates, Bahrain, Morocco இந்த மூன்று நாடுகளும் இந்த திட்டத்தை எதிர்க்கல. இன்னும் சோமாலியாவுக்குள்ளே பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட உளவு தகவலின் பின்னர் சோமாலிலாந்து அப்படிங்கிற நாட்டை உருவாக்கி இருக்காங்க. மொசாடினுடைய உளவு தரகர்களாக செயல்பட்டவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய முக்கியமான அதிகாரிகள் சோமாலியாவுக்குள்ள என்டராகி இந்த ஒரு புது நாடு உருவாகுவதற்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி கம்ப்ளீட்டா பெக் பண்ணிருக்காங்க. இஸ்ரேலுக்கு குடியேறிகளான இஸ்ரேலியர்களுக்கு ஒரு நாடுதான் அவங்களாக உருவாக்கின நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லைங்க. இப்ப இந்த உலகத்துல ரெண்டு யூத நாடு இருக்கு, ஒன்று இஸ்ரேல், இன்னொன்று யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். எல்லாரும் சொல்றதான், அதை அவனால் திருப்பியும் ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. முழு உலகமும் பார்த்து கொண்டிருக்கு, எல்லா நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோமாலியாவுக்குள் ஒரு நாட்டை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இதுல பாருங்க, Saudi Arabia, Kingdom of Saudi Arabia, அதாவது இந்த எதிர்ப்பு தெரிவிச்ச நாடுகளே கடும் பலத்தோடு எதிர்ப்பு தெரிவிச்ச நாடா சவுதி அரேபியா இருக்காங்க. இந்த சோமாலிலாந்தை நீங்க உருவாக்க முடியாது, சோமாலியா அப்படிங்கிற வந்து இறையாண்மை கொண்ட நாடா இருக்கு, அந்த இறையாண்மை மேல கை வைக்கிறதுக்கு இஸ்ரேல் யாரு அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலை பார்த்து கடும் காட்டமா சவுதி அரேபியா இந்த பதிலே இந்த அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டு இருக்காங்க. சவுதி அரேபியா வெளியிட்டதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பிராந்தியத்துல சவுதி அரேபியாவினுடைய வலுவான தன்மையை செயலிழக்க வைக்கணும். அதுவே இதனுடைய முக்கியமான நோக்கமுமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், யமனுக்குள்ள ஹத்ரமவுட் மஹ்ரா ஆகிய பிரதேசங்களை வந்து சவுதியினுடைய படைகளை பின்னுக்கு தள்ளி யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைகள் யமனுக்குள்ள சில பிரதேசங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அதாவது ரெண்டு பேருமே ஒன்றா செயலாற்றி கொண்டு வந்தவங்க இப்ப யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மட்டும் மூவ் ஆகி கொண்டு வாரத்தை பார்த்திருந்தோம். ஆக இது எல்லாமே பிராந்தியத்துல சவுதி அரேபியாவினுடைய பலத்தை குறைக்கிறதுக்குரிய வேலைகள் நடந்து கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற நாடுகள் எல்லாமே சோமாலிலாந்துக்கு எதிரான தங்களினுடைய அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நாடு இஸ்ரேல் உருவாக்குறது இதோட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல. பல ஆய்வியலாளர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் லிபியாவையும் கிழக்கு லிபியா அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறதுக்கு இஸ்ரேல் திட்டம் போட்டு கொண்டிருக்காங்க. அதுவும் வெகு விரைவில் நடக்கலாம். அது மட்டும் இல்லாம குர்திஸ்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிரியாவை துண்டாடுவதற்குரிய அனைத்து வேலைகளையும் இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில துருக்கியில ஒரு பங்கு, ஈரான்ல ஒரு பங்கு, ஈராக்ல ஒரு பங்கு, சிரியாவுல ஒரு பங்கு, இந்த பார்டர்ல இருக்கிற இந்த நாடுகளினுடைய நிலப்பரப்புகளை கைப்பற்றி ஒரு புது நாட்டை கிட்டத்துல இஸ்ரேல் அறிவிச்சாலும் அறிவிப்பாங்க. அது மட்டும் இல்லாம யமன்ல நம்ம நேரத்தோட சொன்ன மாதிரி, அதாவது மத்த சைட்ல இருக்கிறத ஒரு நாடாகவும் இங்கால இருக்கிற யமனை ஒரு நாடாகவும் யமனையும் ரெண்டாக பிரிக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளும் இதுல உள்ளடங்கப்பட்டிருக்கு. இதுவே இஸ்ரேலினுடைய மாஸ்டர் பிளான்களாக இருக்காக அரபு நாடுகளை துண்டாக்கி அவர்களினுடைய திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு இஸ்ரேல் முன்னெடுத்து பல நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுக்கு கம்ப்ளீட்டா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உதவி செஞ்சு கொண்டிருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படிங்கிற இன்னொரு ஜியோனிஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். அப்ப பஹ்ரைனும் மொரோக்கோவும் ஏன் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி நீங்க எங்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, பஹ்ரைன் மொரோக்கோ ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸை பெக் பண்ணி அவர்களுடைய கவர்மெண்ட்டை செஞ்சு கொண்டு இருக்காங்க. ஆக யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு கீழே அவங்களுக்கு அடிமைக்கு இன்னொரு அடிமை அப்படின்னு சொல்ற மாதிரி யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு கீழே இருக்கிற அடிமைகளாக இந்த பஹ்ரைன் மொரோக்கோவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், துருக்கி ஈரான் முன்னர் எப்பொழுதும் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அவர்களினுடைய உறவுகள் வலுவடைகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில நேற்று முந்த நாள் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்களாக துருக்கியினுடைய முக்கியமான ராணுவ அதிகாரிகள் ஈரானினுடைய தெஹரானுக்கு போயிருந்தாங்க. அதே போன்று தெஹரானினுடைய ஈரானினுடைய முக்கியமான ராணுவ அதிகாரிகள் தெஹரான்ல கூட்டு சந்திப்பை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சந்திப்புல தீர்க்கமான ஒரு முடிவை துருக்கியர்களும் ஈரானியர்களும் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய பிராந்தியத்துல செய்யற எந்த நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் கூட்டாக நாம செயலாற்றணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை ஒன்றை செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் நாங்க ஈரான் மேல தாக்குதல் செய்ய போறோம், ஈரானுக்கு அடிக்க போறோம், ஈரானை கம்ப்ளீட்டா முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லி கொண்டிருந்தாங்க. இதுக்கு இன்னைக்கு முதல் முறையாக ஈரான் இஸ்ரேலுக்கு மூன்றாம் தரப்பூடாக முக்கியமான செய்தி அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஹெஸ்புல்லாக்கள் மேல இஸ்ரேல் முழுநீள யுத்தத்தை தொடருமாக இருந்தால் ஈரான் நேரடியாக களத்தில் உள்ளுழையும், ஈரான் நேரடியாக இஸ்ரேலை தாக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை அப்படிங்கிறத ஈரான் மூன்றாம் தரப்பூடாக இஸ்ரேலுக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஈரான் இந்த யுத்தத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க, நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. ஆக ஈரானினுடைய கவர்மெண்ட்ல இருந்து இஸ்ரேலுக்கு கிடைச்ச தகவல்கள் இப்படி இருக்க போல ஈரானினுடைய ஜனாதிபதி நேரடியாக சொல்லியிருக்கார். பெசஸ்கியன் பல முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, நாட்டுக்குள்ள இவங்க தாக்குதலை நடத்தி எங்களை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில முதலாம் கட்டத்தை ஆரம்பிக்கிற நோக்கத்தோடையும் இஸ்ரேல் இருக்காங்க. அவர் சொல்ல வர கருத்து புரியுதானே? என்னன்னா, முதலாவது 12 நாள் யுத்தத்துல நாட்டுக்குள்ளதான் முதலாவது தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினாங்க. இதே பேட்டர்ன்ல அடுத்த யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்காங்க. ஆனா அது நடக்காது. முன்னர் இருந்ததை விட எங்களுடைய ராணுவம் பலமாக இருக்கின்றது. எதிரியை எந்த நேரமும் எதிர்கொள்வதற்கு ஈரான் தயாராக இருக்கு அப்படிங்கிறதையும் உறுதியாக பெசஸ்கியன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அப்பாஸ் ஆராய்ச்சி, அதே போன்று அல்தானி கத்தாரினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ரெண்டு பேருமே போன் கால் மூலமாக சில உரையாடல்களை, முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்காங்க. இதன் அடிப்படையில வந்து காசா மேலேயும் ஹிஸ்புல்லாக்கள் மேலேயும் லெபனான் மேலேயும் இஸ்ரேல் யுத்த நிறுத்தங்களை மீறி தொடர்ச்சியான தாக்குதல்களை செஞ்சு கொண்டு வராங்க. உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து இதை கண்டிக்கணும். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக வலுவான குரல்களை உலக நாடுகள் எடுக்கணும். காசா மேல நடாத்தப்படுற தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்பட வேணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக ஈரானும் கத்தாரும் சேர்ந்து எச்சரிச்சிருக்காங்க. ஹன்சலா அப்படிங்கிற ஈரானினுடைய ஹேக்கர் ஸ்டெச்சி பிராவ்மேன் அப்படிங்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய தலைமை செயலாளர், பர்சனல் செக்ரட்டரி, நெத்தன்யாகுவோட போனை ஹெக் பண்ணா டீம் ஹெக் பண்ணலன்னாலும் அது வேற விஷயம். ஆனா பர்சனல் செக்ரட்டரி போனை ஹெக் பண்ணினா பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட எல்லா தகவல்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஈரானினுடைய ஹன்சாலா அப்படிங்கிற இந்த ஹேக்கர்ஸ் வந்து இந்த மொபைல் போனை ஹெக் பண்ணிருக்காங்க. இதுல நிறைய தகவல்களை ஈரான் எடுத்திருக்காங்க. அதுல குறிப்பாக சில தகவல்களை இப்ப ஈரான் வெளியிட்டு இருக்காங்க. முக்கியமான இஸ்ரேலினுடைய திட்டங்கள் சம்பந்தப்பட்ட PDF file எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஈரான் இப்ப இஸ்ரேல், அதாவது அந்த ஹன்சாலா டீம் வந்து இப்ப இஸ்ரேலை மிரட்டி கொண்டு இருக்காங்க. ரஷ்யாவினுடைய தூதுவரும் ஒரு பார்ட்டி ஒண்ணு பண்ணிக்கிற மாதிரி அந்த வீடியோ ஒண்ணு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாங்க ரிலீஸ் பண்றோம், இவரை போனை ஹெக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு ஹன்சலா ஹேக்கர்ஸ் டீம் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இப்ப வந்து நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்பை சந்திக்கிறதுக்கு இருக்காரு. இதுக்கு முந்தைய ஒரு இடியொண்ட போடும் விதமாக ஒரு வீடியோ ஒன்று பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு அனுப்பி இருக்காங்க. இஸ்ரேலினுடைய ரகசிய தகவல்களை, ரகசிய கோப்புகளை நாங்க வெளியிடுவோம், குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பர்சனல் விஷயங்களை நாங்க வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த குழு பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் மிரட்டல் எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. இது சரியா பிளான் பண்ணி டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு போறதுக்கு முன்னர். இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவுல போராட்டம் ஒன்று நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஹோம்ஸ் நகரத்திலேயும் கடலோர பிரதேசங்களையும் இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துக்குரிய முக்கியமான காரணமாக 2 நாளைக்கு முன்னாடி போன வெள்ளிக்கிழமை வந்து தீவிரவாத தாக்குதல் இமாம் அலி மசூதியில ஹோம்ஸ்ல இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த தாக்குதல் தான் இதுக்குரிய இந்த போராட்டத்துக்குரிய முக்கியமான காரணமாக இருக்கு. அதாவது இப்ப இருக்கிற கவர்மெண்ட் சரியில்லை, இப்படி தீவிரவாத தாக்குதல் நாட்டுக்குள்ள நடக்குது, சோ நாங்க எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போராட போறோம் இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக அப்படிங்கிற அடிப்படையில இவங்க இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. சோ அந்த தீவிரவாத தாக்குதல் நடந்ததே இந்த போராட்டத்துக்காகத்தான் அப்படிங்கிறதும் நமக்கு இதுல இருந்து ஓரளவுக்கு புரிகிற விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவும் இஸ்ரேலினுடைய ஏற்பாடாக இருக்கலாம். மேபி சிரியாவுக்குள்ள எப்பயுமே ஒரு குழப்பமான சூழ்நிலை, ஒரு பதற்றமான சூழ்நிலை எப்பொழுதுமே அதை வச்சு கொண்டு இருப்பதே இஸ்ரேலினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கு. இது இப்ப மட்டும் இல்லை, அன்று தொட்டு இன்று வரைக்கும் சிரியாவை அப்படிதான் வச்சுக்காங்க. கிட்டத்தட்ட மொத்தமாக சிரியாவை முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த அமெரிக்கா எந்தெந்த நாடுகளுக்குள்ள எல்லாம் என்டர் ஆயிடுச்சு அந்தந்த நாடுகள் எல்லாம் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. அந்த அடிப்படையில நமக்கு தெரியும், லிபியாவுக்குள்ள என்டர் ஆனாங்க, நாங்க லிபியாவை பாதுகாக்க போறோம்ன்றாங்க. லிபியாவினுடைய கேர்னல் கடாஃபி அணு ஆயுதம் செய்ய போறார், செய்யறார், செஞ்சிட்டார், செஞ்சு கொண்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி லிபியாவை சொல்லி சொல்லியே அழிச்சிட்டாங்க மொத்தமா. அதே மாதிரி ஈராக்குக்குள்ள என்டர் ஆனாங்க, ஈராக்கினுடைய கவர்மெண்ட்டை நாங்க மாத்த போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் மத்திய கிழக்குக்கு நல்லம் அப்படின்னு சொன்னாங்க. மொத்தமாக ஈராக் அழிச்சிட்டாங்க. சிரியாவுக்குள்ள தீவிரவாதி நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஐசிசினுடைய முக்கியமான இடம் சிரியா தான் அப்படின்னு சொன்னாங்க. உருவாக்கினது அவங்க தானே, அவங்களை நடிக்கிற மாதிரி நடிச்சு எல்லாத்தையும் பண்ணி போட்டு சிரியாவை மொத்தமா அழிச்சிட்டாங்க. ஒன்றுமே இல்லை சிரியாவை பொறுத்த வரைக்கும், ஒரு கட்டமைப்பு ஒன்றுமே இல்லை சிரியாவுக்குள்ளே. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான், இந்த நாடுகள் எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பிளான் பண்ணி வேண்டுமென்றே, அதாவது எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய எதுவும் அஜெண்டாவுக்குள்ள நடந்த விஷயங்களை தவிர வேற எதுவுமே இங்க கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் அவர்களுடைய லிஸ்ட்ல கடைசியாக இருக்கிற நாடுதான் நாம் ஈரானாம் அப்படின்னு சொல்லி நான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்திருந்தேன். யாரோ சொல்லியிருந்தாங்க, இந்த சிஐஏல நேரத்தோட வேலை செஞ்சு வருதாங்க, அவங்களுடைய பேர் எனக்கு மறந்துட்டேன்னு சொல்லி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஈரானை மொத்தமாக அழிக்கிறது தான் எங்களுடைய நோக்கமாயிருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு சொன்ன விஷயம் இல்லை, ஒரு 20 வருடங்களுக்கு முன்னர் சிஐஏனுடைய முக்கியமான பிரமுகர் ஒருவர் சொன்ன விஷயம். இந்த நாடுகள் பட்டியல கடைசியாக இருக்கிற நாடு ஈரான். அந்த அடிப்படையில தான் இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வராங்க. பட் அவங்க நினைக்கிற மாதிரி ஈரான் அவ்வளவு ஈஸியாக வீழ்த்த முடியுமா அப்படிங்கிறதான் இப்ப அவங்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு கேள்விகள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, சிரியாவினுடைய நிலைமைகள் இப்படி இருக்கக்குள்ள வந்து அடுத்து காசாவுல வந்து இப்ப கடும் குளிர் நிலவி கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட சொல்ல போனா ஒரு 5-6 டிகிரி செல்சியஸ்ல. அது மட்டும் இல்லாம கடல் கரை பிரதேசங்கள்ல அந்த டென்ட் அடிச்சிக்கு மக்கள் வசிச்சு கொண்டு இருக்காங்க. அந்த இடங்கள்ல வந்து அலைகளினுடைய சீற்றம் கொஞ்சம் அதிகமா இருந்ததால டென்ட்டுகள் எல்லாத்துக்குள்ளயுமே ஃபுல்லா தண்ணி போயிருக்கு. அது மட்டும் இல்லாம காத்து அடிச்சதுல நிறைய டென்ட்டுகள் பறந்து கொண்டு. இயற்கையான அர்த்தம் என்னடா, இப்ப ஒரு வீடு இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு கல்லால கட்டின ஒரு நிரந்தரமான வீடு இருக்கும் அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனா இந்த டென்ட்டுகள் அப்படிங்கிற வந்து நார்மல் காத்துக்குள்ள லேசா காத்து அடிச்சாலோ லேசா தண்ணி வந்தாலோ என்ன நடக்கும், எல்லாமே அந்த டென்ட்டை மொத்தமாக பாதிச்சுப்படுத்த அனுபவம். இப்ப அந்த டென்ட் தானே அந்த மக்களினுடைய வீடுகளாக இருக்கு. இருந்தாலும் நாங்க காசா விட்டு போக மாட்டோம், காசா எங்களுடையது, கடைசி வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம், என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. எங்களுடைய நாங்க போனோம் அப்படின்னு சொன்னா பலஸ்தீன் அப்படிங்கிற பேர் மொத்தமாக இல்லாம போயிட்டு இப்படித்தான் அந்த மக்கள் சொல்லிக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் காசாவுக்குள்ள. இப்ப வந்து ஜெனின்ல டூபாஸ் பிரதேசங்கள்ல, நப்லஸ் பிரதேசங்கள்ல நிறைய வீடுகள், கட்டிடங்கள் அவர்களுடைய புல்டோசர்களை கொண்டு போய் கண்ணுல பாக்குற வீடுகள், கட்டிடங்கள் எல்லாத்தையும் உடைச்சு அவங்களுடைய சொத்தாக மாத்திரம் நல்ல புல்டோசர் கொண்டு வச்சிருக்காங்க. வீடுகளை உடைக்கிறதுக்கு, பலஸ்தீனியர்களை வீடுகளை உடைக்கிறதுக்கென்றே இந்த புல்டோசர்களை இஸ்ரேல் இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெனின்ல இப்ப வந்து கர்ஃபியூ போட்டு இருக்காங்க, ஊரடங்கு சட்டம். 30,000 பேர் கொண்ட ஒரு சரௌண்டிங்கை செலக்ட் பண்ணி அதுக்குள்ள ஊரடங்கு சட்டம் போட்டிருக்காங்க. இந்த ஊரடங்கு சட்டம் போடுறதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அல் குதுஸ் பிரிகேடினுடைய ஜெனின் பெட்டாலியன் ஜெபா பிரதேசங்கள்ல இருந்த ஒரு போராளி குழுவோட மீண்டும் தாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டதன் பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக நேரடி துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது நேரடியாக காயத்தையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதையும் ஜெனின் பெட்டாலியன் சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதல் ஜெனினுக்குள்ள நடந்ததாலதான் இந்த கர்ஃபியூ அது இது எல்லாத்தையுமே வந்து இப்ப இஸ்ரேல் போட்டு தேடுதல் நடவடிக்கைகளை வேகமாக செஞ்சு கொண்டு வராங்க. ஆக இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பற்றி நீங்க என்ன நினைக்கீங்க? இஸ்ரேலோட சேர்ந்து அவங்க என்ன செய்யற நடவடிக்கைகள் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இது வரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.